Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் நம்பினோரை கைவிடாத முனீஸ்வரன் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முனீஸ்வரர் ஈசன் அம்சமாக கருதப்படுபவர். முனிவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக இருந்து ஞானத்தை வழங்கியவன் என பொருள்படுவோம். மேலும் முனீஸ்வரர் வழிபாடு என்பது இன்று நேற்று அல்ல, பண்டைய காலத்திலிருந்தே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. கிராம காவல் தெய்வமாக மக்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் முனீஸ்வரர். கிராம மக்கள் முனி, பாண்டி முனியாண்டி, முனியப்பன், முனியப்பர் என்று அழைத்து வழிபாடு செய்கிறார்கள். முனி என்றால் ரிக்வேதத்தில் தெய்வ ஆவேசம் படைத்தவர் என்றும் பயமற்றவர் என்றும் பொருள். நாட்டார் தெய்வங்களில் முனி என்பது காவல் தெய்வத்தின் பெயர். பஞ்ச முனிகள், அதாவது 5 முனிகள் பச்சையம்மனுக்கு காவலாக பூலோகம் வந்ததாக வரலாறும் உண்டு. சில இடங்களில் சப்த முனிகள் உண்டு. ஈஸ்வர பட்டம் பெற்றவர் முனீஸ்வரர் ஆவார். இந்த முனீஸ்வரர் சிவ அம்சத்துடன் கூடியவர். முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்னும் அசுரன் தேவர்களையும் மக்களையும் வதைத்து இடையூறு செய்து வந்தான். அந்த அசுரனிடம் இருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை அனைவரும் வேண்டினார்கள். பார்வதி அம்மன் காத்தாயி என்ற பெயரில் பூமியில் அவதரித்து அசுரனை அழிக்க காத்தாயி அம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, ஜடாமுனி, வாழ்முனி, மகாமுனி என்று 7 முனிகளை உருவாக்கி அந்த 7 முனிகளும் சேர்ந்து அந்தகாசுரனை அடக்கி வதம் செய்தனர். பின்பு முனிகள் அனைவரும் ஒரே வடிவமாக மக்களை காக்க பூமிக்கு வந்தனர். பொதுவாக மக்களுக்கு முனீஸ்வரனை பற்றி நிறைய குழப்பங்களும் சந்தேகங்களும் உண்டு. இதில் உண்மை எது, பொய் எது என்றும் குழப்பங்களும் உண்டு. ஆனால் உண்மை என்னவென்றால் நம்மை மற்றும் பூலோகம், உயிரினங்கள், புல் முதல் அண்ட சராசரம் வரை படைத்த இறைவன் ஈஸ்வரன் ஆவான். பரமாத்மாவில் இருந்தே ஜீவாத்மா பிரிந்தது. அதுபோல முனீஸ்வரன் சாட்சாத் ஈஸ்வரனினுடைய அம்சம். கலியுகத்தில் அதர்மத்தை அழித்து தர்ம நீதியை காக்கவும் பாமர மக்களை காக்கவும் வீர ஆவேசமாக அவதரித்தவரே முனீஸ்வரன். முனீஸ்வரர் வழிபாடு என்பது நம்மை காக்கக்கூடிய வழிபாடு. ஆண்டி முதல் அரசன் வரை பாகுபாடின்றி வழிபடும் தெய்வம் முனீஸ்வரன்.
கலியுகத்தில் ஏழை எளிய மக்கள் புரிந்து கொள்ளும்படியும் அவர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய எளிய முறை உள்ள ஒரே வழிபாடு முனீஸ்வர வழிபாடு மட்டும்தான். எல்லா தரப்பு மக்களும் வழிபாடு செய்யவே கிராமங்கள் தோறும் சிறு ஆலயங்களிலும் முனிகள் வீற்றிருக்கின்றனர். சிவன், பெருமாள், அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு இவர்தான் காவலர் ஆவார். பெரிய ராஜகோபுரம் உள்ள கோவில்களிலும் முனீஸ்வரருக்கு தனி சன்னதி உண்டு. உதாரணமாக ஸ்ரீரங்கம் திருத்தலத்தில் ராஜா கோபுரத்தில் முனீஸ்வரர் சந்நிதி உள்ளது. வைத்தீஸ்வரன் கோவில் ராஜகோபுரத்தில், மதுரை மீனாட்சி அம்மன் வடக்கு கோபுரம் வாயிலில் முனீஸ்வரன் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். பல பெரிய தனி சன்னதிகளிலும் பாண்டி முனீஸ்வரன் என்ற பெயரில் காட்சி தருவதும் உண்டு. இப்படி எல்லா இடங்களிலும் முனீஸ்வரர் வழிபாடு உண்டு. இவர் கனல் வீசும் கண்ணுடையவர், அருள் ஒளிரும் மேனி உடையவர், சகல சௌபாக்கியமும் தருபவர். நள்ளிரவில் கண்ட நெடிய வெண்புகை வடிவத்தில் வலம் வருபவர் என்று பல நம்பிக்கைகள் உண்டு. நம்பினார் கெடுவதில்லை என்ற வாக்கின் அடிப்படையில் நம்பி வழிபட்ட பலருக்கு முனீஸ்வரன் காட்சி தந்த வரலாறுகள் நமது கிராமத்தில் பல்லாயிரக்கணக்கான கதைகளும் உண்டு. நமது நாட்டில் மட்டுமல்ல, பர்மா என்று அழைக்கப்பட்ட தற்போதைய மியான்மர் என்ற நாட்டில் சுதந்திரத்திற்கு முன்பு பல லட்சம் தமிழர்கள் வசித்தனர். ரங்கூன் என்று அழைக்கப்பட்ட யாங்கூனிலிருந்து சுமார் 1 மணி நேர பயணம் வருகிற ஊர் பிலிகான். அங்கே முனீஸ்வரருக்கு அற்புதமான ஆலயம் உள்ளது. நீதி, நியாயம் இவற்றை மக்களுக்கு வழங்கி வருவதால் இந்த தேசத்து மக்கள் இவரை ஜட்ஜையா என்றே அழைக்கிறார்கள். பர்மா மட்டுமல்ல, மலேசியா, சிங்கப்பூர், சீனா, ஜப்பானிலும் முனீஸ்வரன் வழிபாடு உள்ளது. மலேசியாவில் மட்டும் 500க்கும் மேற்பட்ட முனீஸ்வரர் கோவில்கள் உள்ளன. இப்பொழுது முனீஸ்வரர் மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஓம் ஹம் ஜடா மகுடதராய உக்ர ரூபாய துஷ்ட மர்தனாய சத்ரு சம்ஹாரணாய ஜடாமுனீஸ்வராய நமக. அடுத்து முனீஸ்வரர் காயத்ரியையும் தெரிந்து கொள்ளலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாவீராய தீமகி தன்னோ முனீஸ்வர பிரச்சோதயாத்.
இந்த மந்திரங்களை சொல்லி முனீஸ்வரரை வழிபட நமக்கு அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கும். முனீஸ்வரர் வழிபாட்டை வழிபாடு முறைகளை தெளிவாக அறிந்து கொண்டு பின்னர் செய்ய வேண்டும். இதுபோல் ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.